அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம உணவே மருந்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயில் சமைப்பது நல்லதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கொப்பரை தேங்காயிலிருந்தோ ஃப்ரெஷ் தேங்காயிலிருந்து எடுத்த பாலில் இருந்தோ தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இதில் சேச்சுரேட் வகை கொழுப்பு இருக்கும். அது உடல் நலத்திற்கு ஆரோக்கியமானது. இப்படி எடுக்கப்படும் சுத்தமான தேங்காய் எண்ணெயை சருமத்தில் மாய்ஸ்சரைசராகவும் பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் உள்ள மீடியம் ட்ரை கிளிசரைடு வகை கொழுப்பானது எளிதில் உடலால் உட்கிரகிக்கப்படும். இந்த எண்ணெய் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்குமோ என பயப்பட வேண்டாம். வீட்டிலேயே தேங்காயை ஆட்டி நீங்களே தயாரிக்கும் இந்த எண்ணெயை சமையலுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயை அதிக சூட்டில் வைத்து சமைப்பதோ அல்லது பொரிக்க பயன்படுத்தவோ கூடாது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்களும் அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்களும் தினமும் வெறும் வயிற்றில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே போல் ஆயில் புல்லிங் செய்யவும் தேங்காய் எண்ணெய் உபயோகிக்க பரிந்துரைப்போம். அது வாய் சுகாதாரத்தை மேம்படுத்த உதவும். வாயில் பாக்டீரியா தொற்று ஏற்படாமல் இருக்க இது உதவும். சருமத்தை மென்மையாக வைத்திருக்கவும் கூந்தலை வறண்டு போகாமல் வைத்திருக்கவும் தேங்காய் எண்ணெய் உதவும். தினசரி சமையலில் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். பொரியல் போன்றவை செய்ய பயன்படுத்தலாம். அதில் உள்ள ஆரோக்கிய கொழுப்பு உடல் நலத்திற்கு நல்லதுதான். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.